Thanjai அருகே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்காக வீடுகளை மாநகராட்சியினர் இடித்ததால் பாதிக்கப்பட்டவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். தஞ்சாவூரில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கான பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் கீழவளவு பகுதியில் 150க்கும் மேற்பட்ட வீடுகளை மாநகராட்சி நிர்வாகம் அப்புறப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் கீழவளவு பகுதியில் இன்று காலை JCB இயந்திரங்கள் மூலம் வீடுகள் இடிக்கப்பட்டதால் பொதுமக்களும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வீடுகள் இடிக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்டவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர்.
எப்படி வந்து நீ பண்றீங்க?
மாற்றிடமாக பிள்ளையார்பட்டி பகுதியில் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் அடிப்படை வசதிகள் இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கால அவகாசம் வழங்காமல் வீடுகளை மாநகராட்சி நிர்வாகம் இடித்து வருவதாகவும் மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
அவங்க சொன்னாங்க, மோடி திட்டத்துக்கு பாதாள சாக்கடை கட்டணும்னாங்க, அதையும் கட்டிட்டோம். பாத்ரூம் கட்டணும்னு சொன்னாங்க, அதையும் கட்டிட்டோம். வரி கிரி எல்லாமே கட்டிட்டோம்.
இருக்கிறவன் ஏன் இருக்கிறாரு? அதுக்கு தரணும்.
குடி கட்டணும். முறைப்படி என்ன செய்யணும்? ஓனாலேருந்து கரண்டை கட் பண்ணணும், குடிநீர் தண்ணியை கட் பண்ணணும். இந்த நிமிஷம் வரைக்கும் குடிநீர் தண்ணி வருது பைப்பில் போய் பாருங்கள் சார். எப்படி சார் இது நியாயமானது?